Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
Gujarat விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப், பாகிஸ்தான் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ ஆகியோர் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவு குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழிலரசி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இந்தியாவினுடைய ஏழாவது பரபரப்பான விமான நிலையம். இங்கிருந்து பல்வேறு நாடுகளுக்கு விமான சேவைகள் நடைபெற்றன. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமான ட்ரீம் லைனர் விமானம் லண்டனுக்கு நேற்று மதியம் இருபத்தி மூன்றாவது ஓடுபாதையில் இருந்து புறப்பட தயாராக இருந்தது. விமானத்தில் இருநூத்தி முப்பது பயணிகள், பத்து பணியாளர்கள் மற்றும் இரண்டு விமானிகள் என மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தன. புறப்படுவதற்கு தேவையான அனைத்து நடைமுறைகள் முடிந்ததும் சரியாக ஒன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு அந்த விமானம் புறப்பட்டது. விமானத்தை சபீர் சபர்வால் என்ற விமானி ஓட்டினார். அவருக்கு துணையாக கிளைவ் குந்த் என்ற துணை விமானியும் இருந்தார். விமானம் வானில் பறந்த சில நிமிடங்களில், அதாவது தரையில் இருந்து எட்நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தை எட்டிய போது விமானம் இருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே அழைப்பு எனப்படுகின்ற உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் சூழ்நிலையிலான அவசர அழைப்பு வந்தது. அதை ஏற்றுக்கொண்ட கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் மீண்டும் விமானியை தொடர்பு கொள்ள முயன்றனர். அதற்குள் விமானத்தில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. சில நிமிடங்களில் அந்த விமானம் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. அதிலிருந்து எழுந்த தீப்பிழம்புகளும் கரும்புகையும் பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ளவர்களுக்கும் நன்றாக தெரிந்தது. இதை பார்த்த விமான நிலைய ஊழியர்கள், விமான போக்குவரத்து அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. உடனடியாக விமான நிலைய தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் தீப்பிழம்பு அந்த திசை நோக்கி விரைந்தனர். அந்த விமானம் விமான நிலையம் அருகே இருக்கின்ற மெகானி என்ற இடத்தில் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த பிஜே தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதி கட்டிடத்தில் மோதி வெடித்து சிதறியது பின்னர் தெரிய வந்தது. விமானத்தினுடைய வால் பகுதி அந்த பகுதியில் இருந்த குடியிருப்பு கட்டிடத்தில் புகுந்த நிலையில் இருந்தது. மற்ற பாகங்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. எங்கு பார்த்தாலும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தன. பேரிடர் மீட்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். விமானம் விழுந்து கிடந்த பகுதியை நெருங்குவதற்கு மீட்பு படையினர் மிகுந்த சிரமப்பட்டனர். தீயணைப்பு வீரர்கள் ஒருபுறம் தண்ணீரை பீச்சி தீயை கட்டுப்படுத்தினர். விமானத்தினுடைய பெரும்பகுதி தீயில் முற்றிலும் எரிந்துவிட்டன. பயணிகள் உட்பட பலர் உடல் கருகி பிணமாக கிடந்தனர். அவர்களது பலரது உடல்கள் அடையாளம் காண முடியாமல் இருந்தன. இந்த நிலையில் விமானத்தில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த கோர சம்பவத்தில் விஸ்வாஸ்குமார் என்ற பயணி ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார் என்றும் அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த பயணிகளில் நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர்கள், ஏழு பேர் போர்த்துகீசிய நாட்டை சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டை சேர்ந்தவர். உயிர் பிழைத்தவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இங்கிலாந்து நாட்டவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது அங்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளை பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி அகமதாபாத் புறப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் குஜராத் விமான விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு பாகிஸ்தானை சேர்ந்த மூத்த தலைவர்கள், முன்னாள் பிரதமர், இன்னாள் பிரதமர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர்.
ஒரு மிகப்பெரிய நெஞ்சை பிளக்குமாக நடந்த இந்த விமான விபத்து நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிற நிலையில் குஜராத் விமான விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டிருக்கிற பதிவில் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்தில் சிக்கிய சம்பவம் கவலை அளிக்கிறது என்றும் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருடனும் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளன என்றும் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்திருக்கிறார். இதே போல ஷெபாஸ் ஷெரீப்பினுடைய சகோதரரும் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமருமான நவாஸ் ஷெரீப் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அகமதாபாத்தில் நடந்த துயரமான ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இழப்பு எல்லைகளை கடந்து நமது பொதுவான மனிதநேயத்தை நினைவூட்டுகிறது என்றும் பிரதமர் மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் மக்கள் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சருமான பிலாவல் பூட்டோ சர்தாரி வெளியிட்டிருக்கிற எக்ஸ் தள பதிவில் இந்த ஒரு துயர சம்பவத்தை கேட்டு வருத்தமடைந்ததாகவும் இந்தியாவினுடைய அகமதாபாத் அருகே இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பயணிகள் புறப்பட்ட விமானம் சிறிது நேரத்திலேயே விபத்திற்குள்ளானது என்றும் இந்திய மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். எழிலரசி.